சற்று முன் வெளியான தகவல், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்துவிட்டது. இலவச வேட்டி சேலை கிடைக்கும் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் pongal பரிசு வழங்கப்படுவது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் pongal பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்படும் இலவச வேட்டி மற்றும் சேலைகள் வரும் ஜனவரி 6ஆம் தேதிக்குள் முழுமையாக விநியோகம் செய்யப்படும் என்று கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இது தொடர்பாக அவர் பேசும்போது, pongal பண்டிகையொட்டி ஏழை எளிய மக்களுக்கு வழங்குவதற்காக உற்பத்தி செய்யப்படும் வேட்டி மற்றும் சேலைகளுக்கான இலக்குகள் முழுமையாக எட்டப்பட்டுள்ளது. இதற்கான உற்பத்தி பணிகள் மிக துரிதமாக நடைபெற்று முடிவடைந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். விநியோக பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டபடி கடந்த டிசம்பர் 15ஆம் தேதியே அனைத்து வேட்டி மற்றும் சேலைகளும் வருவாய் துறையினரிடம் முறையாக ஒப்படைக்கப்பட்டுவிட்டன. வருவாய்த்துறையிடம் ஒப்படைக்கப்பட்ட துணிகள் அங்கிருந்து அந்தந்த பகுதிகளில் உள்ள நியாய விலை கடைகளுக்கு ரேஷன் கடைகள் தற்போது கொண்டு செல்லப்பட்டு வருகின்றன என்று அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்களுக்கு தங்கு தடையின்றி இந்த பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்ய அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. வரும் ஜனவரி 6ஆம் தேதிக்குள் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பணியாளர்களுக்கும் இவை சென்றடையும் என்று அமைச்சர் காந்தி விளக்கம் அளித்துள்ளார். இதனால் மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாகி இருக்கின்றனர். இதற்கிடையே அடுத்த ஆண்டு 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இந்த ஆண்டு pongal பரிசு தொகுப்புடன் ரொக்கத் தொகையும் வழங்க அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆண்டு ஒவ்வொரு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 3000 ரொக்கப்பணம் வழங்க அரசு முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. தொடக்கத்தில் ரூபாய் 5000 வழங்க ஆலோசிக்கப்பட்டாலும் நிதி சூழலை கருத்தில் கொண்டு ரூபாய் 3000ஆக நிர்ணயிக்கப்பட வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இது தொடர்பான ஆலோசனை கூட்டமானது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னை தலைமை செயலகத்தில் நடக்கவுள்ளதாகவும், இக்கூட்டத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan மற்றும் துறை சார்ந்த செயலாளர்கள் பங்கேற்று ஆலோசனை நடத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே இலவச வேட்டி சேலை அறிவிப்பு வெளியான நிலையில் pongal பரிசு தொகுப்பும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இந்த பொங்கலுக்கு அடுத்தடுத்த ஜாக்பாட் அறிவிப்புகளாக வெளியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நிலையில் pongal பண்டிகைக்கு இன்னும் சில நாட்களே இருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாடு அரசு இந்த முறை pongal பரிசாக என்னென்ன வழங்கப் போகிறது என்ற ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடம் அதிகரித்து இருக்கிறது. அந்த வகையில் இந்த pongal பரிசு தொகுப்பானது ஜனவரி முதல் அல்லது இரண்டாம் வாரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருப்பதாக தகவல் என்பது தெரிவிக்கப்படும் நிலையில், தற்போது pongal பரிசு தொகுப்புக்கான டோக்கன் விநியோகத்தை பொறுத்த வரையில் ஜனவரி முதல் வாரத்தில் தொடங்க திட்டமிட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் pongal பரிசு தொகுப்பை பெறுவதற்கான டோக்கன்கள் ஜனவரி முதல் வாரத்தில் தோராயமாக ஜனவரி 3 முதல் 8ஆம் தேதி வரை விநியோகிக்கப்பட உள்ளது. ரேஷன் கடை ஊழியர்கள் நேரடியாக குடும்ப அட்டைதாரர்களின் வீடு வீடாக சென்று இந்த டோக்கன்களை வழங்குவார்கள். அந்த டோக்கன்களில் நீங்கள் எந்த நாள் மற்றும் எந்த நேரத்தில் ரேஷன் கடைக்கு சென்று பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விவரம் குறிப்பிடப்பட்டிருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த முறை pongal பரிசு மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஒவ்வொரு அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 3000 ரொக்கம் பணம் வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
முன்னதாக ரூபாய் 5000 வழங்கப்படலாம் என்ற கோரிக்கைகளும் எதிர்பார்ப்புகளும் இருந்தன. அதனுடன் வழக்கமாக வழங்கப்படும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவற்றுடன் கூடுதல் பொருட்களும் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்றவை இடம்பெற வாய்ப்புள்ளது. ஆகையால் இந்த pongal பரிசு தொகுப்புடன் தமிழக அரசின் விலையில்லா வேட்டி மற்றும் சேலைகளும் வழங்கப்படும். இந்த இலவச வேட்டி சேலை என்பது தமிழ்நாடு அரசின் pongal மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகைகளின் போது ஏழை எளிய குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் முதியோர் ஓய்வூதியதாரர்களுக்கு இலவச வேட்டி சேலைகள் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்படும் இந்த இலவச பரிசு திட்டமாகும். குறிப்பாக சொல்லப்போனால் ஏழைகளுக்கு உதவுவதன் கைத்தறி நெசவாளர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குதல், தமிழ்நாட்டின் பாரம்பரிய நெசவு தொழிலை மேம்படுத்துதல் காரணங்களுக்காக இலவச வேட்டி விநியோகம் செய்யப்படுகிறது. ஆகையால் தமிழகத்தில் உள்ள சுமார் 2.25 கோடி அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்கள் இந்த பலன்களை பெறுவார்கள். இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு மற்றும் ரொக்க பணம் குறித்த இறுதி முடிவை முதலமைச்சர் விரைவில் வெளியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பரிசு தொகுப்பு விநியோகத்தை ஜனவரி 10ஆம் தேதிக்குள் பெரும்பாலான குடும்பங்களுக்கு சென்றடைய செய்ய அரசு திட்டமிட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்பட்டவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து வருகிற நாட்களில் புதிய புதிய அப்டேட்ஸ்கள் உங்களுக்காக நாங்கள் கொடுத்துட்ருப்போம். அந்த மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னென்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.